சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, இந்த சாயப்பாவிற்கு உறக்கமில்லாமல் இந்த நேரத்தில் உன்னை தேடி வந்த காரணத்தை புரிந்து கொள். இப்பொழுதும் என்னை பார்த்துவிட்டு தள்ளி சென்று விடுவாய் என்று தான் ஆத்திரத்தில் வந்தேன். ஏனென்றால் இது போல பல நேரங்களில் உன்னை தேடி வந்ததும் நீ என் வாக்கை கேட்காமல் கண்களால் பார்த்தும் என்னை அவமதித்து விட்டு உன் கைகளால் தள்ளி சென்றாய். இப்போது வருவதை தவிர்த்து விடலாம் என்று நினைக்கத்தான் செய்தேன். ஆனாலும் என் மனம் கேட்கவில்லை. என்ன நடந்தாலும் இன்று நீ என் வாக்கை கேட்டாக வேண்டும் என்று தான் நான் வந்தேன். என் ஆத்திரத்தை அடக்க முடியாமல் தான் இப்பொழுது வந்தேன். உன்னிடம் இரண்டு கேள்விகளை கேட்கலாம், எது உனக்கு சம்மதம் என்று தான் உன்னை தேடி வந்தேன். உன் குடும்பத்தை பார்த்து அடேங்கப்பா என்று வாயெடுத்து போக வேண்டுமோ, இல்லை ஐயோ பாவம் என்று சொல்ல வேண்டுமோ என்று உன்னிடமே கேட்டுவிடலாம் என்று தான் உன்னை தேடி வந்து நான் இப்படி கேட்க வேண்டும் என்றால் என்ன அவசரத்தோடு வந்திருப்பேன் என்பது புரிகிறதா உனக்கு? இப்பொழுது கூட நீ என் வாக்கை அவமதித்து விட்டு சென்றாய் என்றால் இன்று தான் இறுதியாக நான் உன்னை தேடி வருவது என்று முடிவெடுத்து தான் உன்னை தேடி வந்தேன். அதனால்தான் என் குழந்தை நீ கேட்டுவிட்டாய், இந்த சாயப்பாவிற்கு மதிப்பு கொடுத்து விட்டாய். உன்னை பார்த்து கோபப்பட கூட என்னால் முடியவில்லை. ஏனென்றால் ஆபத்திற்கு பின்னால் நின்று கொண்டிருக்கும் உன்னை எந்த நேரத்தில் அடிக்கலாம் என்று காத்திருக்கிறது இந்த சாயப்பா. அதனால்தான் அந்த அரக்கனை அழித்துவிட வேண்டும் என்று இந்த நேரத்தில் தயாராகி வந்தேன். இந்த சாயப்பா அக்கிரமக்காரர்களை பிடிக்காது, அநியாயக்காரர்களை வெறுப்பேன். நான் அரக்கனை அழிப்பேன். நான் என்றும் நல்லவர்களுக்கு மட்டுமே நல்லவன். நான் நல்லவர்களுக்கு மட்டுமே நான் துணை நிற்பேன். நான் நல்லதை செய்து கொடுப்பேன். அன்பாக இருப்பேன், பரிவாக இருப்பேன், பாசமாக இருப்பேன், பொறுத்து போவேன். அந்த பொறுத்து போகும் குணம்தான் இன்று உன்னை தேடி நான் திரும்பவும் வந்தேன். ஒவ்வொரு நேரமும் இந்த சாயப்பா இந்த பொறுமையோடு நிற்பேன் என்று சொல்ல முடியாது. நீ என் வாக்கை கண்களால் கண்டால் கேட்க வேண்டும். இது என் ஆணை. என் குழந்தையே, இது என் கட்டளையின் கூட. அப்படி என்றால் அப்படிப்பட்ட ஆபத்தில் நின்று கொண்டிருக்கின்றாய், சூழ்ச்சி வலையில் சிக்க காத்திருக்கின்றாய். நீ அடியெடுத்து வைக்கும் அத்தனை இடத்திலும் வெடிகளை பறித்துச் செல்கின்றாய். பிரச்சனைகளை கொடுத்து உன்னை வீழ்த்த வேண்டும் என்று காத்திருக்கிறார்கள். உன் காலுக்கு அடியில் வெட்டி வைத்த குழிகள் நீ உன் காலுக்கு அடியில் வெட்டி வைத்த குழியில் உன்னை தள்ளி பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார்கள். இப்படிப்பட்ட நேரத்தில் தெய்வத்தையும் வெறுக்க வைத்து விடாதே. தெய்வ சக்தியை இறுக பற்றிக்கொள். சில நிமிடங்களில் தெய்வத்திற்காக ஒதுக்குவதை வேதனை வருத்தம் என்று நினைத்தால் அதிகமான வேதனையும் வருத்தமும் பெறுவாய். உன் நேரம் வீணாகாது. பல மடங்கு நல்லதை கொடுப்பேன். தெய்வ சக்திகள் என்றும் துணையாக நிற்கும். தெய்வங்களையும் வெறுத்துவிடச் செய்து விட்டால் மீண்டும் பழி பாவங்கள் சுமக்க தயாராகி விடுவாய். என் அன்பு குழந்தையே, நல்லதை நடத்தி கொடுக்க நீ கையெடுத்து வணங்கும் அத்தனை தெய்வமும் உனக்கு துணைதான் நிற்கின்றது. முதலில் நீ தீய சக்திகளை அனைத்தையும் அழித்துவிட்டு தான் நல்லது ஒன்று ஒன்றாக நடக்கும். உன் வாழ்க்கையில் திரும்பவும் சந்தோஷங்கள் நிலைத்து நிற்கும். வேதனைகள் தொலைந்துவிடும். இல்லை என்ற வறுமைகள் நீங்கி செல்வ செழிப்பை பெறுவாய். இழந்ததை விட பல மடங்கு பெறப்போகிறாய். நல்லதுதான் நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.